இன்றைக்கி வீடியோவில் வந்து அரிசி ஊற வச்சு மாவு அரைக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவோம். இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அரிசி கழுவி வெயிலில் காய வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எப்போ நமக்கு தேவையோ அப்போ வந்து கரைச்சி வச்சிட்டோம்னா ஈஸியாக இட்லி தோசைக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி எப்படி அதை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அரிசியும் உளுந்தும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அளவு வந்து நான் காமிக்கிறேன். எவ்வளவு போட்டு ஒரு 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வைப்போம் அதை. இப்போ இந்த உலக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த உலக்கில் வந்து 8 உலக்கு வந்து அரிசினா 2 உலக்கு வந்து உளுந்து. உங்களுக்கு ஜவ்வரிசி வேணால் ஒரு 1/4 உலக்கு வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதை போட்டு நம்ம வந்து ஒரு 8 மணி நேரம் ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ நான் உளுந்தும் அரிசியும் வந்து எடுத்துட்டேன். ரெண்டையும் நீங்கள் ஒன்றாவே போட்டுக்கிறோங்க. இப்போ நான் 8 உலக்கு வந்து அரிசி, அதே அந்த உலக்குலேயே வந்து 2 உலக்கு வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு நல்லா வந்து ஒரு 25 கிராமுக்கு வந்து வெந்தயம் அதில் சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதில் தண்ணி நல்லா ஊற்றி ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கழுவி எடுத்துருவோம் அரிசியை வந்து. இப்போ ஒரு 2 மணி நேரம் அதை நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா 2-3 மணி நேரம் ஊறிட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு துணி வந்து வெள்ளை துணியை ஏதோ வந்து நல்லா தண்ணி இழுக்கிற மாதிரி ஒரு துணி விரிச்சுக்கிறோங்க. சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு ஒரு 4-5 மணி நேரம் நல்ல வெயிலில் காய போட்டு இதை அள்ளிடலாம். அதுக்கப்புறம் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிருவோம். இப்போ நல்லா ஒன்று ஒன்றா கொஞ்சம் கேப் விட்டு நல்லா காய வச்சுருங்க. நல்லா வெயிலில் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா வெயிலில் காய போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக. இப்போ மாவு வந்து நல்லா அரைச்சி நைஸாக கொண்டு வந்தாச்சு. கொஞ்சம் கூட குருணை குருணை இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி வாங்கிக்கிறோங்க மிஷினில் வந்து. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு போட்டு எவ்வளோ மாவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தேவைக்கேற்ப மாவு எடுத்துக்கிறோங்க. உங்களுக்கு அப்பப்போ நீங்கள் டெய்லி இந்த நைட்டு வந்து கரைச்சி வச்சுட்டு நம்ம ரெகுலராக மாவு அரைச்சி எப்படி கரைப்போமோ அதே மாதிரி மாவு உங்களுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் கரைச்சி வச்சுட்டு படுத்துருங்க. ஆனால் நல்லா கையில் தான் கரைக்கணும். தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கிறோங்க. இப்போ எவ்வளவுக்கு மாவு எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கல் உப்பு சேர்த்துக்கிறோங்க. அதில் நான் லைட்டாக தண்ணியை ஊற்றி கரைச்சின்னா கரைஞ்சிரும் வந்து. நல்லா கை விட்டு கரைச்சிங்கன்னா தான் மாவு வந்து நல்லா பொங்கும்.
இப்போ நல்லா வந்து நம்ம எப்பவும் எப்படி கிரைண்டரில் மாவு அரைப்போமோ அந்த பதத்துக்கு வந்து நல்லா கரைச்சி வச்சுருங்க. நல்லா கையை வச்சு நல்லா அடித்து கரைங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து நல்லா புளிக்கும். இப்போ நம்ம எப்பவும் மாதிரி ஆட்டி கரைச்சி வைக்கிற மாதிரி இப்போ ஒரு 7 மணி 8 மணிக்கு அரைச்சி கரைச்சி வச்சிங்கன்னா மறுநாள் காலையில் நமக்கு வந்து இட்லி தோசை எது வேணாலும் இதில் வந்து ஊற்றிக்கலாம். நல்லா பொங்கி வந்துடும். ராத்திரிக்கு மாவு கரைச்சி வச்சோம்னா தோசை ஊற்றும் போது மாத்திரம் கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்து தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இதை ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுட்டு எப்படி பொங்கி இருக்குது அப்படின்ட்டு காலையில் பார்க்கலாம். இப்போ நம்ம கையில் அரைச்ச மாதிரி எப்படி மாவு பொங்கி இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் அது இதே மாதிரி தான் நம்ம கையில் எப்படி ஆட்டுறோமோ அதே மாதிரி தான் மாவு நல்லா பொங்கும். இப்போ நான் இட்லி ஊற்றி உங்களுக்கு இட்லி எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு மாவு அரைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் இதை இட்லி ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. மாவை கரைக்காமல் அப்படியே வந்து இட்லி ஊற்றிருங்க. அப்போ தான் இட்லி வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த சைஸில் இட்லி வேணுமோ ஊற்றிக்கலாம். அதில் நம்ம நார்மலாக வந்து கையில் அரைக்கிற மாவு மாதிரியே தான் இருக்கும். 5 8 உலக்குக்கு வந்து 2 உலக்கு வந்து உளுந்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வந்து இட்லி நல்லா பஞ்சு போல் வரும். ஈஸியாகவும் இருக்கும் வேலை வந்து உங்களுக்கு. கரண்ட் இருக்குது இல்லை அதெல்லாம் பார்க்க வேணாம். ஒரு நாளைக்கு வந்து அரைச்சி வச்சுட்டிங்கன்னா ஒரு 10 தடவை 20 தடவைக்கு வந்து நமக்கு வந்து மாவு அரைக்கிறதுக்கு வேலை இல்லை. இப்போ இதை நான் வேக வச்சு உங்களுக்கு இட்லியை வந்து நான் காமிக்கிறேன். இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இப்போ நான் அதை எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. லைட்டாக தண்ணி தெளித்து எடுத்திங்கன்னா பொறுமையாக இட்லி துணியில் ஒட்டாமல் வரும். உங்களுக்கு வந்து கையில் ஆட்டுற மாவோட இது வந்து நல்லாவே பொங்கும். நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கிறது. இட்லி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. உங்களுக்கு வந்து டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். நம்ம எப்பவும் காலையில் அரைக்கிற மாதிரி மாவு அரைச்சி 9 மணிக்கு அரைச்சி வச்சிங்கன்னா நைட்டு வந்து டிஃபன் ஈஸியாக வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி பாருங்கள், நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக இட்லி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் காலையில் டிஃபனுக்கு தேவைன்னா நீங்கள் நைட்டு ஒரு 7-8 மணியை போல் கரைச்சி வச்சிங்கன்னாலே போதும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.